Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மூன்று நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திறக்கப்பட்டது. ஸோ இப்போ பள்ளிகள் திறக்கப்பட்டு ஒரு சில நாட்கள்லேயே மூன்று நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா விடப்படுது. இது எந்த மாவட்டத்துக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம். ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து சனி ஞா சனி வந்து பக்ரீத்து, அதே மாதிரி ஞாயிறு வந்து வார விடுமுறை, திங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை தூத்துக்குடி மாவட்டத்தில். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஜூன் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று நாட்களுக்கு விடுமுறை. சற்று முன்பு மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை வருவதால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஜூன் ஏழாம் தேதி பக்ரீத் பண்டிகை அரசு விடுமுறையாகும். அதற்கு அடுத்த நாள் ஞாயிறு ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகத்தையொட்டி அந்த மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அன்று பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறந்ததுக்கப்புறம் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் செட் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய district wise various district wise local holiday update எல்லாமே அப்டேட் வரும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ஃபஸ்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான சிலபஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அதே மாதிரி நியூ அகாடமிக் இயருக்கான கேலண்டர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான நியூ அகாடமிக் இயருக்கான கேலண்டர், குவார்டர்லி எப்போ வரும், ஆஃப் இயர்லி எப்போ வரும், first midterm, second midterm, public examination இதெல்லாம் எந்தெந்த டேட்டில் வரும்னு சொல்லி அகாடமிக் கேலண்டர் வந்து பார்த்தோன்னா அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காத வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.